இதே கோபுச்சிட்டி பள்ளியில பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படமும் இல்ல அதுல விலையில சைக்கிள் கொடுக்கிட்ட காட்சி திரையர்களே அந்த எல்இடி திரையிலே பாருங்க திரு கர்ணாயிபுடன் திருசாலில் படம் தான் இருக்குது அப்பவே பிடிஎம் வேலைய ஆரம்பிச்சிட்டார் இது பாருங்க இது சைக்கிள் கொடுக்கிற அந்த குழந்தைகள் சம்பந்தப்பட்ட காட்சி இது சாலில் படம் இருக்குது அம்மா படமும் தலைவர் படமும் எங்கே இருக்கின்றது திரு கர்ண பார்த்தீங்களா ஆக வேண்டாம் பல்வேறு கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக மட்டும் இல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அமலாட்சி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அவனாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் இந்த தொகுதியுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ இவரா உங்களுக்கு நன்மை செய்ய போறார் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திட்டத்தை நிறைவேற்றி எதிர்கட்சிக்கார்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா